முருகனுடைய திருவடி அந்த அச்சு, அவனுடைய திருவடி அச்சானது மூவிடங்களில் பதிந்திருக்கிறது என்கிறார். அதில் ஒன்று தாவடி ஓட்டும் மயில், மயில் மேலே பதிந்திருக்கிறது முருகனுடைய திருவடி அச்சு. ஏன்னா காலை தூக்கி போட்டு மயில் மேலே உட்காரும்போது அந்த திருவடியானது மயில் மேலே கண்டிப்பாக படும். சேவலும் மயிலும் வாழ்கன்னு சொல்லுகிறோமே, முருகனுடைய திருவடி மலர்கள் பல முறை பதிந்த உடம்பை உடையது சேவல். அதனால தான் அந்த சேவலுக்கு மேலே அவனுடைய திருவடி பதிகிறது. அருணகிரியார் சொல்லுகிறார், தாவடி ஓட்டும் மயில், அப்புறமா தேவர் தலை, முருகனுடைய திருவடியை தங்கள் சிரத்தில் சூடினார்கள் தேவாதி தேவர்கள். இப்போ தேவாதி தேவர்கள் சிரத்தில் சூடினதுனால அவர்களுடைய தலையில் முருகனுடைய திருவடி பதிந்தது. ஆக ரெண்டு இடமாச்சு, சேவல் மேலே மயில் மேலே தேவாதி தேவர்களினுடைய திருத்தலையில். மூணாவது இடம் சொல்றார். மூணாவது இடம் எங்கே பதிந்தது என்று கேட்டால், மூணாவது பதிந்த இடம் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாட்டு எழுதப்பட்ட ஏடு. அந்த ஏட்டில் ஒவ்வொரு பாட்டாக அவர் எழுதி முடிக்க முடிக்க murugan வந்து அந்த ஏட்டில் தன்னுடைய திருவதியை பதி திருவடியை பதித்தானாம். அருணகிரியாரோட பாட்டுக்கு ஏன் அவ்வளவு சிறப்பு என்றால், முருகனுடைய திருவடி பதிந்திருக்கிறது அருணகிரிநாதர் பெருமானின் திருப்புகழ் ஏட்டில். அந்த காலடியை கொண்டு வந்து முத்திரை மாதிரி பதித்தான். ஒரு கடிதம் வருகிறது, அதில் ஒரு அரசாங்க முத்திரை இருந்தால் அரசாங்கத்திடமிருந்து வருகிறது என்று அதற்கு ஒரு மதிப்பு இருக்கிறது அல்லவா? அதுபோல வெறும் ஏட்டில் பாடலாக இல்லாமல் அந்த ஒவ்வொரு பாடலிலேயும் தன்னுடைய திருவடியை கொண்டு வந்து murugan பதித்தான். இந்த அருணகிரிநாதரே பதிவு செய்கிறார், தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் எந்தன் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ அப்படின்னு அலங்காரத்தில் பாடுறார்.